வணக்கம் அன்பான நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் அன்பு நேயர்களே, உங்களை கண்டு மகிழ்வது மிகவும் ஆனந்தப்படுகிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். இந்த சிம்மம் என்று சொல்லக்கூடிய ராசிக்குரிய சூரியன் கடக ராசியில் வந்து கொண்டிருக்கிறார். ரெண்டாம் வீட்டிற்கு அதிபதியானவர், ராசிக்கு ரெண்டாம் வீட்டுக்கு அதிபதியானவர் கடக ராசியில் வந்து கொண்டிருக்கிறார். அப்படி இருக்கும்போது நாம் மிதுன ராசியில் பிறந்தவர்கள் எப்படி இருப்பார்கள் என்ற ஒரு கேள்விக்கு பதிலை நாம் காண்போம். இந்த மிதுன ராசியில் பிறந்தவர்கள் குரு சந்திர யோகம் பெற்றிருப்பீர்கள். அந்த குருவும் சந்திரனும் பெறும்போது சற்று மூன்று ஆண்டுக்கு ஒரு முறை, முல்ல மூணு மாதத்துக்கு ஒரு முறையாக உங்களுடைய எண்ணங்கள் மாறும், உங்களுடைய செயல்பாடுகள் மாறும். ஏனென்றால் அவரே பாதகாதிபதியோட அங்கே வந்து உட்கார்ந்துருக்கார், மிதுன ராசிக்குரியவர். அப்படி இருக்கும்போது இன்னைக்கு புத பகவானும் அதை கடந்து செல்லுகிறார். அப்படிப்பட்ட நிலையில் இந்த சிம்மராசிக்குரிய சூரியன் கடகராசியில் இருந்து கொண்டு மிதுன ராசிக்காரர்களுக்கு விரயத்தை செய்வார். என்ன விரயமாக இருக்க வேண்டும் என்றால் சுப விரயமாக இருக்க வேண்டும். அந்த சுப விரயமாக எப்படி செய்வது? வெளிநாடுகளுக்கு போக வேண்டிய சூழ்நிலை வரும், இல்லை வெளிநாட்டோட தொடர்பு வரும். உங்களுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கான காரியங்கள் செயலுக்கு வரும். பலருடைய கருத்துக்களும் அவருடைய துணையும் உங்களுக்கு கிடைக்கும். உங்களையே நீங்கள் உணர்ந்து செயல்படுவதற்போல் உங்களுக்கு ஒரு உற்சாகம் கிடைக்கும். இருந்தாலும் உங்களுக்கு செலவு என்பது வந்தே தீரும். வந்தாலும் கவலை இல்லை. ஏனென்றால் அந்த குரு பகவான் அந்த மிதுன ராசியில் இருப்பதனால், அவரே ஒரு பார்க்கும் இடத்தை சிறப்பு செய்வதனால் அவர் இருக்கும் இடத்தை கெடுப்பார். அந்த இருக்கும் இடத்தை கெடுப்பதனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ரொம்ப நல்லது நினச்சேன், எனக்கு நடக்கலையே, ஏன் நடக்கலை அன்னு நீங்கள் நினைப்பீங்க. ஜென்ம ராமர் வனத்திலே சீதையை வனம் வைத்ததும் என்ற ஒரு பாடலுக்கு ஏற்ப அந்த இடத்தில் பிறந்ததுனால குருவும் சந்திரனும் மிதுன ராசி நேயர்களுக்கு படிப்பு, அறிவு, தெளிவு, முன்னேற்ற பாதை, புதிய பாடத்திட்டங்கள் உருவாக்குவது, புதிய கண்டுபிடிப்பு. இன்னும் சின்ன குழந்தைங்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் ரொம்ப துருதுருன்னு இருப்பாங்க, ரொம்ப அற்புதமாக இருப்பாங்க. இந்த திருமணம் ஆகாதவர்களுக்கெல்லாம் இப்போது ஒரு முடிவுக்கு வரும், திருமணம் ஆவதற்கான முடிவுக்கு வரும். நடக்குமா நடக்காதா என்ற கேள்விக்குள் அவரவர்கள் ஜாதகத்திற்கேற்ப, அவரவர்களுடைய பிறப்பு ஜாதகத்திற்கு ஏற்ப அது கூடும், சற்று குறையும். இது அவர்களை பொறுத்தது. அவர்களுக்கும் அங்கே நல்ல ஒரு சூழ்நிலை இருந்தால் கூடுவது நிச்சயம். ஒரு சிலருக்கு தான் அது கீழே நம்ம எண்ணிய எண்ணங்கள் நடக்குது என்ன வருத்தத்துக்கு ஆளாக்கும். ஆனாலும் எல்லோருக்கும் சுபகாரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்புள்ளது, சுப விரயம் செய்வதற்கான வாய்ப்புள்ளது. நீங்கள் அருகாமையில் இருக்கிற தட்சிணாமூர்த்தி பகவானை நீங்கள் வணங்கி வாங்க. அவர் வந்து உங்களுக்கு தேவையான விஷயத்தை செய்வார். போகும்போது ஒரு மஞ்சள் துணி, ஒரு வெள்ளை துணியை மஞ்சளில் நனைச்சி துணிஞ்சு எடுத்துக்கிட்டு ஒரு கர்ச்சிப் மாதிரி எடுத்துக்கிட்டு போங்க. அவருக்கே அந்த ஆடையை போட்டு விட்டு வந்தாலும் சரி, அங்கே வச்சு கொண்டக்கடலையை வச்சு ஒரு வெத்தலை பாக்கு, பூ பழம், கொண்டக்கடலை இதெல்லாம் வச்சு நைவேத்தியம் பண்ணிவிட்டு அந்த மஞ்சள் துணியை வச்சு அடைச்சிட்டு அதை கையில் வச்சிங்க. அது உங்களுக்கு சிறப்பான பலனை தரும். பொதுவாகவே மிதுன ராசிக்காரவங்க பச்சை கலர் தான் நிறைய போடுவாங்க, வெள்ளை போடுவாங்க, பச்சையும் கல்லை வெள்ளையும் கலந்து போடுவாங்க, சிட்டு சிட்டாவில் ஆடைகளை போடுவாங்க. இருந்தாலும் பன்னெண்டு ஒன்பது கிரகத்திற்கேற்ப ஆடைகளுடைய வண்ணங்கள் மாறும். ஆனால் எண்ணங்களை பொறுத்தவரையும் சிறப்பான படிப்பு, அறிவு, தெளிவு, நேர்மை, அந்த டிசிப்ளினுக்கு அடிப்படையாக தான் இந்த மிதுன ராசியானது இருக்கும். இந்த மிதுன ராசி நேயர்கள் இந்த அடிப்படை ஒரு உள் உணர்வோடு இருப்பதனால் இவர்கள் கீழ் நோக்கி போகின்ற எண்ணத்தை நோக்கி செல்ல மாட்டார்கள், மேல் நோக்கி செல்கின்ற நோக்கத்தோடு தான் வாழ்வார்கள். இவர்களுடைய ஒவ்வொரு விஷயமும் அவர்களுடைய கை விரல்கள்லாம் மெல்லியதாக இருக்கும், ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கும், ரொம்ப எழுத்து மூலமான விஷயங்களில் உயர்ந்த நிலைக்கு வர்ற ஒரு பக்குவம் இருக்கும். ஆனால் சூரியனை முன்வைத்து அடுத்தது குருவாக இருந்து அங்கேயே சந்திரனும் வருவதனால் உங்களுடைய இன்றைய மாதத்தில் மிக மிக புனிதமான ஸ்தலங்களுக்கு செல்வதோ, நல்ல யாத்திரை சென்று வந்தவர்களை தரிசிப்பதோ, நல்ல தெய்வ வழிபாட்டை கொண்டவர்களோடு நட்புறவு கொண்டாடுவதோ உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய நிலையானது சற்று உயர்ந்த நிலைக்கு போவதற்காக தான் இந்த காலம் உங்களுக்கு பக்குவப்படுத்தும். எப்பொழுது ராஜகிரகம் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் எப்படி செல்கிறாரோ அவரை சார்ந்து வருகின்ற மற்ற கிரகங்களும் அவரோடு சேர்ந்து ஒரு ஜே போடுவாங்கல்ல, அப்படி தான் வருவாங்க. அப்படிப்பட்ட நிலையில்தான் மிதுனராசி நேயர்களுக்கு இந்த ஆடி மாதம் மிக சிறப்பான பலனை தரும் என்று கூறிக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவான். உங்களை பலவிதமாக உங்கள் கேள்விகளுக்கு பதில் கூறினாலும் நான் புது பலனாக கூறி வந்த இதை உங்களுடைய ஜாதகத்தோடு இணைத்து எப்படி கூற வேண்டும் என்பதை நீங்கள் கேட்கிறீர்களோ, தேவை கேட்கிறீர்களோ, அந்த தேவைக்கேற்ப உங்கள் ஜாதகத்தில் அந்த கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு அதை கணிதமிட்டு உங்கள் date of birth, time of birth, place of பர்த்துக்கு எடுத்து அதன் மூலமாக கணிதம் பண்ணி அதன் மூலமாக அதில் உள்ள நுட்பங்களை ஆராய்ந்து அதற்காக ஒரு வீடியோ, அதனுடைய விளக்கங்கள் சொல்வதற்கு ஒரு ஆடியோ, மேலும் நேரடியாக கேட்பதாக இருந்தாலும் கேட்டு முழுமையாக தெரிந்து கொள்கின்ற ஒரு சூழலை நீங்கள் உருவாக்குவதற்காக நீங்கள் கீழே கொடுக்கப்பட்ட டிஸ்கிரிப்ஷன் உள்ள அந்த எண்ணை பயன்படுத்துங்கள். என்னை தொடர்ந்து என்னுடைய பதிலை எதிர்பார்க்கும் உங்களுக்கு உங்களுடைய date of birth, time of birth வாங்கிய ஓ ஐந்து நாட்களுக்குள், இரண்டு நாட்களிலிருந்து ஐந்து நாட்களுக்குள் உங்களுக்கு வீடியோ மூலமாக எல்லா காரியமும் செய்து தருவதற்காக இந்த காலதாமதமாகும். ஆனாலும் நாங்கள் என்ன செய்தாலும் உங்கள் வாட்ஸ்அப் மூலமாகவே உங்களுக்கு வந்து சேரும். நீங்கள் என்னை வாட்ஸ்அப் மூலமாக சந்தித்து பல கேள்விகளுக்கு உண்மைகளை தெரிந்து கொள்ளலாம் என்று கூறிக்கொண்டு உங்களை வணங்கி மகிழ்வது உங்கள் சித்தயோகி பேரம்பலவான்.